வணக்கம் மக்களே, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து காட்சியை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பாருங்க. விலையோடைய மீனை கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. வேற இப்போ என்ன மீன்கள் பழையது கூட இப்போ போட்டுகள் வந்து கொண்டிருக்கு. சில போட்டுகள் வந்து. ஐயா இது என்ன மீன் ஐயா?
இது இது மலனம், இது சடையன், இது கட்டா, இது காய் மீன், இது ஓரா, இது பாறை, முழுக்க பாறை.
இது இந்த பெருசு ஆ ஆ ஓ இது பாரு, ஆ இங்க பாருங்க, ஆக்களை பாருங்க. பாத்தீங்களா, ஏலம் கூரைக்கு கொண்டிருக்கேன் பாருங்க. இதுக்குள்ள வந்து இப்போ மீனை வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கணும். வந்து அடுத்த மீன்களை வந்து தெரிஞ்சு கொண்டு நிற்கிறோம். அதே போல தான் இஞ்சாலையும் பாருங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து யாழ்ப்பாணம் காக்கைதீவு மீன் சந்தையில் நிற்கிறேன். வந்து யாழ்ப்பாணம் காக்கைதீவு மீன் சந்தையில் வந்து எப்படி வந்து மீன்களை வந்து ஏலம் போடினோன்ற விஷயத்தை வந்து உங்களை நான் காட்ட போகிறேன். உண்மையிலே அழகான ஒரு காட்சியாக இருக்குது. வந்து நீங்கள் பின்ன பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து இந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த கொக்குகள் காகங்கள் வந்து நிற்கிது வந்து. மற்றது இப்போ தான் வந்து தொழிலாளிகள் வந்து கடல்ல இருந்த மீன்களை வந்து பிடிச்சி கொண்டு வந்து இங்கே வந்து தெரிஞ்சு கொண்டு நிற்கிறோம். இந்த தெரிவு செய்து வந்து இதுக்கு பிறகு தான் வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு போய் அவை வந்து ஏலம் போட்டு வந்து வேறு வியாபாரிகளுக்கோ மக்களுக்கோ வந்து கொடுக்க போயினோம். இது தொடர்பான ஒரு முழுமையான ஒரு காணொலியாக தான் இது அமைய போகுது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. பாருங்க, காணொலிக்கு செல்லலாம். இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ வியாபாரிகள் மக்கள் வந்து கொண்டிருக்கிற மட்டும் பாருங்க. இங்கே முன்னே பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே ஆக்கலாக தான் இருக்குது பாருங்க. இங்கே வரைக்கும் ஆக்கலாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு பாருங்க. இந்த சந்தை மீன் சந்தையை பாருங்க. இது வந்து எந்த பிரதான வீதியில் இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் வந்து அந்த வட்டுக்கோட்டை போகிறதுக்கும் மற்றது டவுனுக்கு போகிறதுக்கு முடையில் இருக்கின்ற அந்த காக்கைதீவு மீன் சந்தை தான் இது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதில் முன்னே பார்த்தீங்கன்னா வந்து இதில் இராணுவத்தினர் கூட வந்து வந்திருக்கிற மீன் வாங்குறது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இதில் முன்னுக்கு மீன் வாங்கி வந்து இராணுவத்தினர் வந்து மீன் வாங்கி வந்துருக்கணும் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ இறாலுகள் வந்திருக்காங்க. நண்டெல்லாம் வந்து பாருங்க உயிரோட தான் இருக்குது. சரி பார்த்தீங்களா மீன் பெரிய பெரிய மீன்கள் இருக்கு பாருங்க. என்ன இது? என்ன மீன்? மணல் என்ன?
இது கயல் மீன், கயல் மீன்.
எது கயல் மீன் என்ன? என்ன உடன் மீன் என்ன?
ஆ, வேற இடத்து மீன் இங்கே வரப்படாது.
ஆ
இங்கத்த மீன் மட்டும்தான் இங்கே வர வேணும்.
எந்த இடத்துல இருந்து வருது இது?
இது காக்கதீவு.
பக்கத்து மட்டும்தான் பெறும்.
வேற வேற இடத்து மீன் இங்கே விற்கிறா.
ஆ சாமியெல்லாம் வந்து வாங்கி கொண்டிருக்கிறேன். நண்டை வாங்குறேன் இல்லையா? நானும் பார்த்து நான் ஐயா இது என்ன மீன் ஐயா?
இது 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 மதனம், இது சடையன், இது கட்டா, இது காய் மீன், இது ஓரா, இது பாறை, முழுக்க பாறை, இது அரைக்குளம்.
இது இந்த பெருசு ஆ ஆ ஓ இது பாருயா. ஆ அரக்குலா நல்லா பெரிய மீன்களும் வேறு தானே? ஆ பாருங்க, அங்கே எடுத்துட்டு வா. இஞ்சால பாருங்க இறாலுகளை,
பெரிய இறால் எடுங்க.
இறால் எல்லாம் போகுது, பெரிய பெரிய மீன்கள். பெரிய இறால் என்ன?
ஓ நல்ல பெருசு.
என்ன விலை போகுது சார்?
ஆயிரத்தி அறநூறுவாய்.
ஆயிரத்தி அறநூறு. பாரு, இந்த இறால் வந்து ஆயிரத்தி அறநூறுவா போகுது. இந்த பெரிய இறாலாக இருக்குது பாருங்க.
ஆயிரத்தி அறநூறு.
இஞ்சால பாருங்க, இஞ்சாலையும் பெரிய பெரிய மீன்கள் இருக்குது பாருங்க.
அண்ணா அண்ணா பாரு எடுக்க போய்ங்க பாரு.
பாருங்க, இங்கேயும் பெரிய பெரிய மீன்கள் இருக்கு பாருங்க. அப்படி அங்கால உள்ளுக்க போய் பார்ப்போம். வந்து உள்ளுக்க போய் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஆக்களை பாருங்க. கடலால மீன் வேற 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 இங்கே வந்து ஏலம் போய் கொண்டிருக்கு பாருங்க.
ஆயிரத்தி இருநூறு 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 ஆயிரத்தி இருநூறு
என்ன மீன் அண்ணா?
ஆயிரத்தி இருநூறு
ஆ சல்லி சல்லி மீன்ன்ற பாருங்க எப்படி இருக்குன்னு
இருநூறு முன்னூறு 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 ஆயிரத்தி முன்னூறு
பாத்தீங்களா? ஏலம் கூறி கொண்டிருக்கு நான் பாருங்க.
மீன் வியாபாரி ஆயிரத்தி
அங்காலையும் அந்த ஏலம் கூறி கொண்டிருக்கு நான் பார்ப்போம், அதையும் பார்ப்போம் பாருங்க.
பார்த்தேன் ஏலங்கூரி இதை வாங்கிட்டு நம்ம வந்து இந்த மீனை ஏலங்கூரி வந்து வாங்கிட்டு பாருங்க சீலா மீனை. இங்கே வச்சிருக்கணும் வந்து இதில் வந்து சின்ன மீன்கள் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌட் நிற்குதான்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கோ ஏலங்கூரி கொண்டு பாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்தியாவில் பாருங்க உடனே வந்து இங்கேருந்து வார மீனை வந்து தான் இங்கே வந்து கொண்டு பாருங்க அப்படி கொண்டு போய் அங்கே உள்ளுக்க விற்று உள்ளுக்க வச்சு தான் வந்து ஏலம் கூறி கொண்டு இருக்கணும் பாரு. இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இந்த காட்சியில் பாருங்க. இப்போ போட்டுகள் வந்து கொண்டு இருக்கு, சில போட்டுகள் வந்து பாருங்க. இந்த போட்டுகளில் தான் மீனை கொண்டு வரணும். இல்லை பாருங்க மீன் வந்து விலையோடையே அப்படியே கொண்டு வந்திருக்கிறேன் மீனை பார்த்தீங்களா, விலையோடையே மீனை கொண்டு வந்திருக்கிறேன் பாருங்க. இந்த கடற்கரையை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த கடற்கரை சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ மீனை கொண்டு வந்து இதில் வச்சு தெரிஞ்சு கொண்டு நிற்கிறோம். கிட்ட போய் பார்ப்போம். எடுக்கலாம். அந்த போட்டுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க உள்ளுக்குள்ள
இங்கன்னா கார்த்திகை மாதம் தான்.
என்னென்ன
இந்த கார்த்திகை பிறகு தான் சரியான ம்
மீன் மீன் இன்னும் பெருசாக படுமோ? இந்த இந்த முறை நான் காற்றண்டபடியாக கொஞ்சம் குறை உண்டோ?
சோளம் வந்துட்டு
சோளா காற்றுக்கு நான் குறைவாக இருக்குமாண்டோ?
இல்லை, அங்கே அகல போயிடலாம் அகல.
ஆ தூரத்துக்கு போயிடா. சரி சரி. ஆ இப்போ ஓரளவு நான் பெரிய மீன்களும் பட்டு தானே இருக்கு.
ஓ, இப்போ வந்து சும்மா சின்ன அந்த கட்டை வரையும் என்ன பாயிறது நீண்ட வரை பாயிறது இருபத்தி நாலு முழம் இருபத்தி ஆறு முழம் வந்து இப்போ பாயிறது.
ஆ ஓ ஓ ஓ
இந்த பப்பு இருக்குன்னா
ஓ ஓ
அது வந்து பள்ளத்தில் கொண்டு போயிடலாம். அது
ஆ சரி சரி. ஆ சரி அண்ணா.
கொஞ்சம் ஓ
ஆ வேறு இப்போ என்ன மீன்கள் படுது கூட?
கூட இப்போ இறால் வளம் இந்த இறால் வளம்
இறாலும் இறால் நல்லா படுதானே? ஆ மற்ற பெரிய மீன்கள் சில மீன்கள் தான் படுது. சூற பாறையெல்லாம் வந்துடும். பாறை
வேற வெறும் அதான் இப்போ கூடுதல் இப்போ குறைவு கூடுதலாக என்ன கார்த்திகை மார்கழி தை மாசி சித்திரையோடு சரி.
அதிகமாக பாருங்க. ஆ
சித்திரை சும்மா கட்டை விலை வாங்கி நிற்பாங்க அந்த பச்சை அந்த வேலை போய்.
ஆ ஆ ஆ சரி அண்ணா, பார்த்துட்டு இஞ்சாலையும் பார்ப்போம் இருக்கா, பார்த்துட்டு ஆ இஞ்சாலயம் வந்து விற்கிற வந்து இப்போ என்னென்னு சொல்லி சொன்னோம்னா இந்த காற்றுக்காக வந்து அவங்க வந்து க கன தூரம் வந்து போக இல்லாதான் மீனுக்கு. அப்போ அவைய கிட்ட இருக்கிற மீன்களை தான் பார்த்து பிடிச்சோண்டு வரீங்க பாருங்க. இந்த மீன்களை எடுத்து நிற்கிறேன் பாருங்க. இதில் மீன் கொஞ்சம் வச்சிருக்கீங்க. அண்ணா என்ன மீன் என்னது?
சுங்கான்
சுங்கான். சுங்கான் இருக்கான் பாருங்க. முள் இருக்குமா, உருக்கி விட்டுவான் பாருங்க. இதில் வந்து மீன்களை பாருங்க எடுத்து கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ காகங்கள் கொக்குகள் எல்லாம் நிற்குதுன்னு பாருங்க. இந்த அண்ணன் வந்து இப்படி தான் கொண்டாந்து உள்ளுக்குள்ள வந்து ஏலம் குறிக்கொண்டிருக்கணும் மீன்களை வந்து பாருங்க. ஏலம் குறிக்கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இதுக்குள்ள வந்து இப்போ மீனை வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கணும். அந்த அடுத்த மீன்களை வந்து தெரிஞ்சு கொண்டு நிற்கிறோம். அதே போல தான் இஞ்சாலையும் பாருங்க மீன்களை வந்து தெரிஞ்சு கொண்டு நிற்கிறோம். இனி இந்த மீன்களை கொண்டு போய் தான் உள்ளுக்குள்ள வந்து விற்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இப்போ வந்து இங்கே பின்னுக்கு வந்து மீன்களை வந்து கொண்டு வந்து இந்த வள்ளங்களில் வந்து கொண்டு வந்து இதுலேருந்து எடுத்து கொண்டு போய் தான் வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து விற்று கொண்டு நிற்கிறோம். அதாவது ஏலம் கூறி கொண்டு நிற்கிறோம். உண்மையிலேயே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ என்னென்ன ஒரு பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து இந்த காற்று வந்து இப்போ அடிக்கிறதால வந்து தூர இடங்களுக்கு போயிட்டு வந்து மீன்களை வந்து பிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம்னு சொல்லி சொல்லினோம். வந்து கார்த்திகை மாதத்துக்கு பிறகு வந்து மீன்களை வந்து கூட வந்து பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லி சொல்லினோம். அதை விட இப்போ வந்து இங்கே வந்து இறால் தான் கூடப்படுதாமன்னு சொல்லி சொன்னோம். இறால் வந்து கூடப்படுதா, மற்றது பெரிய மீன்கள் ஓரளவு தான் படக்கூடிய மாதிரி இருக்குதான். இறால் வந்து தற்போது வந்து கூடப்படுதுன்ற மாதிரி சொல்லினோம். ஒரு கிலோ இறால் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வரைக்கும் போகுது. நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் உடன் மீனன்றபடியாக உடன் இறால்ன்றபடியாக வந்து குறைச்சி நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். இங்கே என்ன மாதிரி ரெண்டாக்கு என்ன மாதிரி தொழில் போகுது?
இன்னைக்கு இவ்வளோ நாளும் காற்று போய் போய் பரவாயில்லை.
ஆ
இப்போ வந்து என்னடா மீன் பாடு குறைவு.
ஆ
அதனால நாங்கள் ஒரு ஐம்பது லிட்டர் அறுபது லிட்டர் எண்ணெய் போய் கஷ்டமாக இருக்கு.
தூரத்துக்கு போகலான்னு சொல்லுங்க. என்ன காத்தாவ காத்தாண்டபடியா?
தூரத்துக்கு போயிடும். காற்றுக்கான தொழிற்பாடு, அதாவது மீன் பாடு குறைவு.
ஆ ஆ
இப்போ மீன் பாடு வந்து குறைவுன்றபடியாக போனாங்கிறது பத்தாயிரம் செலவுக்குன்னா ரெண்டாயிரம் அது கட் ஆகுது.
பட்டாது.
சம்பளம் கொடுக்க பத்தா.
இப்போ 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 நீங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே தான் கொஞ்சம் கரையாக தான் இப்போ எடுக்கிறீங்க போகிறீங்க.
நான் கொஞ்சம் இப்போ ஒரு நான் வந்து பூனரிக்கு பூனரி சொல்லி வன்னி அந்த பாலதி வந்து கொண்டு போய் வார்.
ஓ ஆ பாலதீவு பக்கம். மற்றது எத்தனை மாதம் அப்புறம் கொஞ்சம் நல்லா மீன் படக்கூடிய மாதிரி இருக்கு?
எங்களுக்கு பத்தாம் மாதத்துக்கு பிறகு பத்தாம் மாதத்துலேருந்து நாலாம் மாதம் மட்டும் நிறைய
ஆ படுமா? ஆ ஆ
அது நாலா நாலாம் மாதத்துக்கு பிறகு பத்தாம் மாதம் தொட்டம் குறுகிய கொஞ்சம் எல்லா படங்களும் கவுட்டாச்சு.
ஆ சரி. ஆ
முழு படங்களும் கவுட்டு விட்டு கிடக்கு போகல.
ஆ போகல அதானே. வேறு என்ன பிரச்சனை இருக்குது?
இது வந்து என்னன்னு சொன்னால் அபிவிருத்தி திட்டங்கள் வந்து சொல்றதா இருக்கு.
ஆ
இந்த பாருங்க தொழிலாளிகள் பாசியை பாருங்க, பாசி வந்து முழங்கால தான் இருக்கு.
ஓ ஓ ஆ
எங்களை இதை பற்றி
துப்புரவு பண்ணி செய்கிற அளவுக்கு இல்லை. ஆ
ஏன்னா அரசாங்கத்திட்டே வந்து நிதி இல்லாத காரணத்தால நாங்கள் போய் கேட்டுறாங்க.
ஓ ஆ
தற்சமயம் நிதி இல்லை.
ஆ ஆ
அப்புறம் செய்தார்னு சொல்லியிருக்கேன். எப்ப எப்ப செய்ததுன்னு தெரியும்.
தெரியல. பாவம், இந்த இந்த பாசியை சொல்கிறீங்களா? சேர் ஆயிட்டு என்ன இந்த பாசியில் என்ன அதான் நடந்தவனா போதாங்க. இப்போ காலைல நம்ம முழங்கால அளவு போகும் போல இருக்கு என்ன.
வழி இப்ப நடந்து வா, இப்ப நடந்து வா.
இந்த பாருங்க, இந்த பாசியை பாருங்க. இந்த இதுதான் அதில் பிரச்சனைன்னு சொல்லி நம்ம வந்து இது வந்து நோயில எக்ஸிமா நோயில கொண்டு வருவோம் பாருங்க.
எச்சிமா நோய் கொண்டு வர பாத்து
எவ்வளவு புதைதுண்டு பார்த்தீங்களா பாசி. இப்போ இப்படியான இதுகளுக்கெல்லாம் இதில் தொழில் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்லினோம். உண்மையிலே இதை பார்க்குற அதிகாரிகளோ இல்லாட்டி அரசாங்கமோ உண்மையிலே இவர்களுக்கான வந்து தீர்வுகளை நீங்கள் பெற்றுக் கொடுக்கணும். ஏன்டா அவர்கள் வந்து எல்லாருக்குமான பொதுவாக தான் அவைகளோட உயிரையும் பொறுத்து தான் நம்ம இந்த கடலுக்குள்ள போய் மீனை பிடிச்சு கொண்டு வரணும். இப்படியான இடங்களை வந்து நீட் பண்ணணும் கட்டாயமாக. அது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இது ஃபுல்லாகவே இருக்குது. எல்லா மீனவர்களுக்கும் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
முந்நூறு மீட்டருக்கு இந்த பாதை இறங்கி
முந்நூறு மீட்டர், அதாவது இந்த கடற்கரையில இருந்து பெரும்பாலும் இந்த இப்படி இந்த சைட்ல இருந்து முந்நூறு மீட்டருக்கு இந்த சைடில் முழுக்க வந்து இந்த பாசி பிரச்சனை இருக்குன்ற மாதிரி அவைய வந்து அவர்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரியும் நான் விஷயத்தையுமே சொல்லி கொண்டிருக்கிறோம். உரிய உரிய அதிகாரிகள் வந்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு இதை தெரியப்படுத்தி கொள்கிறேன். பார்த்தீங்களா இந்த போட்டு இன்ஜின்கள்லாம் இதெல்லாம் போயிட்டு வரீங்க நம்ம வந்து அப்படி பாருங்க. இதில் கொஞ்சம் மீன் வச்சிருக்கிறேன். இது அந்த நீச்சலுக்கு போகிறது அந்த வேறு எவ்வளோ அழகாக இருக்குது. கொக்குவில் பார்த்தீங்களா எப்படி இருக்குது. அதில் ஒரு வந்து பாருங்க ஒரு வ- வ- வல்லம் கொண்டு வந்து கொண்டு இருக்கு இங்கே இதில். இந்த அளவு ஃபுல்லாகவே வந்து பாருங்க இங்கே இப்படி போட்டுகள் வந்து நிற்குது. எல்லாம் முன்னுக்கு தான் இருக்குது பாருங்க அந்த மீன் சந்தை. இங்கே இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து கொண்டு தான் இந்த இடத்துல இருந்து கொண்டு தான் வந்து அங்கே கொண்டு வந்து அங்கே வந்து ஏலம் போட்டு கொண்டு இருக்கு நம்ம அந்த முன்னுக்கும். பாருங்க இதில் கனவா வந்துருக்கு பாருங்க. கனவா இல்லை பெரிய கனவா சின்ன கனவா இல்லாமல் இருக்கு பாருங்க. கனவாட அளவா பாருங்க என்ன விலை போகுதுங்க.
என்ன
போட்டோ எங்க விட போறீங்க?
போட்டோ எடுத்தா யூடியூப்ல? ஆ, என்ன விலை போகுது கனவா? கனவா என்ன விலை போகுது? ஆயிரத்தி அஞ்சு. ஒரு கிலோவா? ஒரு கிலோ கனவா வந்து ஆயிரத்தி அஞ்சு ரூபா போகுதா பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இறால் அந்த துடிக்குது. இது என்ன உயிரா? அது இப்போ செத்துரு பார்த்தீங்களா? என்னது? ஆ பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன் உண்டு. இங்கே பாருங்க, இப்படியே கிடக்குது எல்லாம். இந்த இந்த மீனை பாருங்க, உயிரோட தான் கிடக்குது பாத்தீங்களா? சுவாசிக்கிற தெரியுது பாருங்க மீன்.
ஐயா எடுக்க போறீங்களா? படம் படம் எடுக்க போறீங்களா?
ஓ ஓ உயிரோட இருக்குதானே?
ஆ எடுங்க. இதை எல்லாம் உயிரோட இருக்கு.
எது உயிரோட இருக்கு பாத்தீங்களா? என்ன விலை போகுது? என்ன விலை போகுது?
இது ஒரு ஆயிரத்தி இருநூறுவா வரும்.
ஆயிரத்தி ஒரு கிலோ
இல்லை இந்த முழுசா உண்டு.
முழுசு உண்டு. ஆ அதானே நெத்தலியா அது?
அது தேரை தேரை மீன்ன்றது நெத்தலிக்கு வந்து செகிழிறார்.
ஆ ஓ ஓ ஓ ஆ நெத்தலி போலே இருக்கேண்ணா.
நெத்த அதை நெ இங்கே நெத்தலி என்றான்னு சொல்லி விற்கிறவர்.
ஆ சரி சரியா. நண்டெல்லாம் என்ன விலை போகுது?
நண்டு இது இப்போ கொஞ்சம் கடும் விலை தான் இங்கே உள்ளுக்கு.
ஓ ஓ ஓ
ஒரு நாங்களும் எடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பங்கு கொடுப்போம்.
ஆ சரி சரி. ஆ
ஏனென்றால்
ஆ
இந்த கொம்பனியாளுக்கு கொஞ்சம் அதிகப்படியாக விலை ஏற்றத்தால் இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் கொம்பனி கொடுக்கறதால பாவனையாளருக்கு இங்கே அரும் வெளிநாட்டுக்காரர் அப்படி உள்ளவ இருந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து சாப்பிட்றான்ட்டு வேணுங்கள் காசை பாராம.
ஓ ஓ ஓ காணாது. ஓ ஓ ஓ ஓ
அதனால் கொஞ்சம் விலை நண்டு.
ஆ
நாங்கள் சில நேரம் கொஞ்சம் மலிவாக எடுத்தோமென்றால் ஒரு ஒரு அஞ்சூறு ஆயிரம் கிடைச்சா காணுமென்று போட்டு கொடுக்குறோம்.
கொடுக்கலாம். சரியா பாப்போம்.
நான்
இங்கே பாருங்க, அந்த நண்டை பாருங்க, துடிக்குதுங்க. நண்டை ஓடுது பாருங்களா, உயிரோட நிற்கிது.
Anbu Tamil view sir, Anbu Tamil view வச்சிருக்கேன் வந்து இங்காலையும் வச்சிருக்கணும் பாருங்க. இங்கே பாருங்க, பெரிய பெரிய மீன் எல்லாம் வச்சிருக்கேன்.
அண்ணா கனவா தான் வேற.
கணக்கணி பாரு. அண்ணா உள்ள போய்
எடுத்துட்டு எடுத்து.